NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஐபிஎல் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இந்தியன் தண்டனை சட்டம் பற்றி பேசும் படம். லாக்அப் மரணம் பற்றியும் கதை சொல்லியிருக்கிறது. சாமானிய மனிதன் ஒருவரை சட்டத்தின் பிடியில் சிக்க வைத்து குற்றவாளியாக துடிக்கும் அதிகார வர்க்கத்திடமிருந்து அவன் எப்படி தப்பிக்கிறான் என்பது ஒன்லைன். இயக்குனர் கருணாகரன் இயக்கத்தில் டிடிஎஃப் வாசன் நாயகனாக நடித்துள்ள ஐபிஎல் இப்படத்தில் கிஷோர் ஒரு முக்கிய கதாபாத்திரம் நடித்துள்ளார். இப்படத்தினை தயாரிப்பாளர் ராதா பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் ஜி ஆர் மதன் கிருஷ்ணன் தயாரித்துள்ளார். பரபரப்பான திரைக்கதை மூலம் அசுரத்தனமாக வந்திருக்கிறது இந்த படம். இப்படத்தில் டிடிஎஃப் வாசன், கிஷோர், அபிராமி, குசிதா, சிங்கம்புலி, ஆடுகளம் நரேன், ஜான் விஜய், திலீபன், போஸ்ட் வெங்கட், ஜனனி மற்றும் பலர் நடித்துள்ளனர். தயாரிப்பாளர் banner Radha film international, producer G R Madan Krishnan, production executive Raja Subramani. கதைக்களம்: நாயகன் குணசேகரன் கிஷோர் வேலை இழந்து வீட்டு சொந்தமாக கார் வாங்கி டாக்ஸி ஓட்டுகிறார். வாழ்க்கை வசனமாக போகிறது. ஆனால் விதியின் விளையாட்டு வேறு விதமாக இருக்கிறது. ஒரு நாள் டெலிவரி பாயான அன்பு வாசன் பைக்கில் செல்லும்போது குணசேகரன் குறுக்கே வர அவரை தட்டிவிட்டு சென்று விடுகிறார். ஆனால் வேறொரு நபர் அவரது கால் மேல் பைக்கை ஏற்றிவிட குணசேகரனுக்கு கால் முறிவு ஏற்பட்டு விடுகிறது. இதனால் அன்பு மீது அவர் கடும் கோபத்தில் இருக்கிறார். இதற்கிடையில் தமுக என்ற கட்சியின் தலைவர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அதே கட்சியின் முதல்வர் பண்ணை வீட்டில் உள்ள முக்கிய ஆவணங்களை திருட ஆட்களை அனுப்புகிறார். அதன் விளைவாக சில கொலைகளும் நடக்கின்றன. இந்த சூழலில் மதுரையில் ராஜேஷ் என்ற இளைஞர் லஞ்சம் வாங்கியதை வீடியோ எடுத்ததாக நினைத்து போலீஸ் அதிகாரி முத்துக்கருப்பன் போஸ் வெங்கட் லாக்கப்பில் வைத்து தாக்க அந்த இளைஞர் இறந்து விடுகிறார். அவர் செல்போனில் உள்ள ஒரு அதிர வைக்கும் வீடியோவை வைத்து முத்துக்கருப்பன் பார்க்கிறார். அது முதல்வர் சம்பந்தப்பட்ட வீடியோ. ராஜேஷ் கொலைக்கு அப்பாவியான குணசேகரனை அரசியல்வாதிகள் அதிகாரிகள் சேர்ந்து பலிகடாவாக்க பார்க்கிறார்கள். இதிலிருந்து தனது காதலியின் அண்ணனான குணசேகரனை டெலிவரி பாய் அன்பு எப்படி காப்பாற்றினாரா இல்லையா, குணசேகரன் சட்டத்தின் பிடியிலிருந்து வெளியே வந்தாரா இல்லையா, ராஜேஷை கொன்ற கொலை குற்றவாளி முத்துக்கருப்பன் தண்டிக்கப்பட்டாரா இல்லையா, அவரை ஆட்டி வைக்கும் உச்சத்தில் இருக்க முதல்வர் தப்பித்தாரா வெளியே வந்தாரா என்பதை விறுவிறுப்புடன் பரபரப்புடன் சொல்லியிருக்கிறது இந்த ஐபிஎல் திரைப்படம். அன்பு என்கிற கதாபாத்திரமாக வரும் டிடிஎஃப் வாசன் பில்டப் இல்லாமல் அறிமுகமாகிறார். அப்போது அவர் கூறும் மெசேஜ் அவரை பின்தொடர்பவர்களுக்கு கனெக்ட் ஆவதால் கரகோஷம் வருகிறது. காதல் காட்சிகளில் நன்றாக ரொமான்ஸ் செய்கிறார். பைக் ரேஸ் ஒன்றில் அஜித்தை ஞாபகப்படுத்துகிறார். கிஷோர் மதுரை செல்லும் வழியில் வில்லன்களிடம் மாட்டிக்கொள்ள இக்கட்டான சூழ்நிலை உதவி செய்கிறார். கிஷோர் குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டு நிறுத்தி வைக்கும் போது உண்மையை வெளிக்கொண்டு வர கடும் முயற்சி எடுத்து உதவி செய்கிறார். காதலி வீட்டில் எதா எது எதேச்சையாக வீடியோ செட்டப் செய்து வந்ததே கிளைமாக்ஸ் காட்சியில் பெரிதும் உதவுகிறது. முதல் படத்தில் முத்தாய்ப்பாக நடித்திருக்கிறார் வாசனுக்கு எதிர்காலம் பிரகாசம். கிஷோர் தான் நாயகன் அதிக காட்சி கிஷோர் தான் நாயகன் அதிக காட்சிகள் தோன்றுகிறார். முகபாவனைகளை பரிதாபம் கொள்ள வைக்கிறார். தன்னை பற்றி என்ன நினைக்கிறது என்று புரியாமல் புலம்பும் பொழுது, அபிராமி மீது அளவற்ற அன்பு காட்டும் பொழுதும், போலீஸ் அதிகாரியிடம் அடி வாங்கும் பொழுதும் கிஷோர் ஒரு சிறந்த நடிகராக பரிமளித்திருக்கிறார். கிஷோர் தான் முழு படத்தையும் தாங்குகிறார். கால் உடைந்த நிலையில் தாங்கி தாங்கி நடப்பதில் தொடங்கி அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கும் வசனங்களை யதார்த்தமாக பேசுவது என பிரமாதப்படுத்துகிறார். மேலும் இரண்டாம் பாதி முழுவதும் கிஷோர் தாக்கப்படுவதை காட்டுவது தொய்வாக உணர வைக்கிறது. நரேன் முதல்வராக மிரட்ட ஜான் விஜய் கே கே நகர் போலீஸாக வில்லத்தனத்தை ஸ்கோர் செய்திருக்கிறார். அபிராமி குடும்பத்தில் புகுந்து கேரம் போர்டு விளையாடும் போது, அபிராமி தோசை சுடும்போது, மஞ்சள் கறி இல்லாமல் முட்டை எப்படி ஊற்றுவது என்று சொல்லித் தரும்போது பெண்களிடம் கோபத்தை வாங்கி கட்டிக்கொள்கிறார் ஜான் விஜய். ஹரிஷ் பேரடி கொடூர வில்ல வில்ல முகத்தை இந்த படத்தில் காட்டியிருக்கிறார். போஸ் வெங்கட் முத்துக்கருப்பன் என்ற போலீஸ் அதிகாரியாக பிச்சைக்காரி பிச்சைக்காரியிடம் பணத்தை பிடுங்கும் முதல் காட்சியிலேயே அவர் கதாபாத்திரம் தெரிந்து விடுகிறது. பணத்துக்காக எதையும் செய்யும் படு பாதகனாக அரசியல்வாதிக்கு அடி அடியாளாக இருந்து கொண்டு அவர்கள் தேவையை நிறைவேற்றும் கொடூர முகம் கொண்டவராக ஒரு சாமானிய டாக்ஸி டிரைவர் மீது கொலை குற்றத்தில் மாட்ட வைக்கும் போஸ் வெங்கட்டுக்கு இந்த ஆண்டில் சிறந்த வில்லன் நடிகர் விருது கிடைக்கலாம். அபிராமி வசந்தி என்ற கதாபாத்திரத்தில் நடுத்தர மிடில் கிளாஸ் அம்மாவாக, கண்மணி என்ற கண்மணி என்ற படிக்கும் பெண் குழந்தைக்கு அம்மாவாக அருமையாக பொருந்திருக்கிறார். கிஷோர் துவண்டு விழும்போதெல்லாம் அவரை அரவணைத்து அன்பு காட்டுவது, கணவன் வேலையை விட்டு வந்தபோது தன் நகையை கழட்டி கொடுத்து கார் வாங்க வைப்பது, இப்படி படம் முழுக்க அபிராமி வசந்தியாக தெரிகிறார். வெல்டன் நடிப்பு. குஷிதா கனிமொழி என்ற கதாபாத்திரத்தில் இளமை பொங்கும் தென்றலாக வந்து மனம் வீசுகிற வாசனையுடன் காதல் பேசி கவிதை பாடுகிறார். இயல்பான சிரிப்பு, அழகான வரவு. ஜனனி கண்மணி என்ற கதாபாத்திரத்தில் கிஷோர் அபிராமிக்கு மகளாக வந்து இரண்டு காட்சிகள் அலப்பறை செய்கிறார், ரசிக்க வைக்கிறார். இதில் நடித்த அனைவரும் தங்கள் பங்குக்கு படத்தை தூக்கி நிறுத்துகின்றனர். என்றாலும் படத்தில் பல லாஜிக் மீறல்கள். மதுரையில் லாக்அப் மரணம் ஆனதை மறைக்க சென்னையில் உள்ள ஒருவரை ஏன் குற்றவாளியாக மாற்ற முயற்சிக்க வேண்டும்? வாசன் சாதாரண டெலிவரி பாயாகத்தான் அறிமுகமாகிறார். ஆனால் இரண்டாம் பாதி முழுவதும் காரிலேயே பயணிக்கிறார். அது ஏன் எப்படி என்று விளக்கவில்லை. ஹரீஷ் போன் செய்யாமலேயே போனில் பேசுகிறார். திலீபன் கிஷோர் அப்பாவி என்பதை அறிந்து கொண்டு அவருக்கு உதவும் மதுரை காவல்துறை சூப்பரண்ட் போலீசார் நடித்திருக்கிறார். வாழ்த்துக்கள். சிங்கம்புலி கிஷோருக்கு மச்சானாக வந்து கதையில் ஆறுதலாக வந்து போகிறார். இயக்குனர் கருணாநிதி தயாரிப்பாளர் சொன்ன ஒன்லைன் வைத்து சிறப்பாக ஒரு திரைக்கதை அமைத்து விசாரணை பாணியில் படத்தை இயக்கியிருக்கிறார். நல்ல மேக்கிங், நல்ல திரைக்கதை, நல்ல வசனம், இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. படத்தை கோர்வையாக கொண்டு சென்றதில் இயக்குனர் ஜெயித்திருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.